வணக்கம், வாழ்க வளமுடன். நான் ஜோதிடர் குபேந்திரன் பேசுகிறேன். இந்த பதிவு வந்து மிக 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 ஒரு முக்கியமான பதிவுங்க. இந்த பதிவு வந்து நீங்கள் பொறுமையாக கேட்டு இதில் உங்களுடைய நட்சத்திரம் இருக்குதான்னு மட்டும் பார்த்துக்குங்க. நீ உங்களுக்கு இல்லைன்னா கூட கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வர உங்கள் பிள்ளைங்களுக்கோ உங்கள் மனைவிக்கோ இருக்கும். கண்டிப்பாக யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு நான் சொல்கிற நட்சத்திரம் இருக்கும். அதாவது கர்ம தோஷ நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அதாவது மொத்தம் 27 நட்சத்திரம் இல்லையா? இந்த 27 நட்சத்திரத்தில் 14 நட்சத்திரம் வந்து கர்ம தோஷத்தை கொண்ட நட்சத்திரம். இதில் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் யாராச்சும் ஒருத்தன் இருந்துருவாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன தோஷம் இருக்குது, அதனால் வந்து சில சிக்கல்லாம் அந்த அந்த கர்ம தோஷ நட்சத்திரம் ஒரு கிரகம் தசையை நடத்திச்சுன்னு வச்சுங்க, கண்டிப்பாக அவங்கள பாதிப்பு கொடுக்கும். நமக்கு ஜாதகத்தில் எல்லா, அதாவது லக்னாதிபதி 5ஆம் இடம் 9ஆம் இடம் எல்லாம் வலுவாக இருந்தாலும் இந்த கர்மதோஷ நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இந்த தசையை நடத்திச்சுன்னு வச்சுங்க, மிக கடுமையான பாதிப்பை கொடுக்கும். அதனால் அதுக்கான தீர்வு தான் இந்த பதிவு, சரிங்களா? அதாவது மொத்தம் பார்த்தீங்கன்னா 12 ராசி. 12 ராசியில் மேஷ ராசிலேருந்து மீன ராசி வரைக்கும் உள்ள ராசிகளில் முதல்ல வந்து மேஷ ராசியில் வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் 4 பாதம் இருக்கும். அந்த 4 பாதமும் வந்து கர்மதோஷ நட்சத்திரம் தான். மேஷ ராசியில் பிறக்கிறவங்க அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு வந்து 4 பாதமும் கர்மதோஷ நட்சத்திரம். அதே மாதிரி அது எந்த கிரகம் இருந்தாலும் அந்த தோஷம் பெற்றுடுங்க, தோஷம் பெற்றுடும். அதுக்கு அடுத்தது ரிஷப ராசியில் பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம் 1 2ஆம் பாதம், இது வந்து கர்மதோஷ நட்சத்திரம். இதில் வந்து ஒரு லக்னம் இருந்தாலும் சந்திரன் இருந்தாலும் வேறு எந்த கிரகம் வந்து இப்போ தசை கிசை யாரும் நடத்தினாலும் கண்டிப்பாக உங்களுக்கு பாதிப்பு கொடுக்கும். இதை தான் முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும், சரிங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரம் 1 2 3 4 பாதமும் கர்மதோஷ நட்சத்திரம் தான் பெற்றிருக்குங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்தது கடகராசி. கடகராசியில் ஆயில நட்சத்திரம் 1 2 3 4ஆம் பாதம், இந்த மொத்தம் 4 பாதமும் கடகராசி வந்து கர்மதோஷம் பெற்ற நட்சத்திரம். அதுக்கு அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசியில் பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரம் முழுமையான வந்து கர்மதோஷம் பெற்ற நட்சத்திரங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்தது கன்னி ராசி. அதாவது கன்னி ராசியில் பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரத்தை விட 1 2 3 4 பாதமும் கர்மதோஷ நட்சத்திரம் தான், சரிங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா துலா ராசியில் 3ஆம் பாதமும் 4ஆம் பாதமும், அதாவது சித்திரை நட்சத்திரத்துடைய 3 4 பாதமும் வந்து கர்மதோஷ நட்சத்திரம் தான். அதுக்கு அடுத்தது விருச்சிக ராசியில் அனுஷ நட்சத்திரம் முழுமையான கர்மதோஷம் பெற்ற நட்சத்திரங்க. அது 1 2 3 4 பாதமும் கர்மதோஷ நட்சத்திரம் தான். அதுக்கு அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசியில் பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம், இந்த ராசி முழுக்கவே கர்மதோஷம் பெற்ற ராசிங்க அது. அதான் சொல்லுவாங்க, இருக்கிறதுலே வந்து கடுமையான முன் ஜென்மத்தில் பாவங்களை செஞ்சவங்க பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க தான் சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து அந்த ராசி முழுக்கமே அந்த கர்மதோஷம் பெற்றுவிடும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது மகர ராசி. மகர ராசியில் பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதமும் 2ஆம் பாதமும் வந்து கர்மதோஷ நட்சத்திரம். சரிங்களா? அதுக்கடுத்து கும்பராசி. கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் 1, 2, 3ஆம் பாதம் இது வந்து கர்மதோஷம் பெற்ற நட்சத்திரங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது மீனராசி. மீனராசியில் உத்திரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3, 4 இந்த 4 பாதமும் வந்து பார்த்திங்கன்னா கர்மதோஷ நட்சத்திரம் தான். சரிங்களா? இப்போ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க இந்த நான் சொன்ன இந்த 14 நட்சத்திரத்தில் ஏன்னா கிரகம் இருந்து தசையை நடத்தி வச்சுக்க மிக கடுமையான பாதிப்பு ஏற்படும். அவங்களுக்கு ஒன்றும் புரியாது. இந்த ஜாதகம் நல்லா இருந்தால் கூட இவ்வளோ பாதிப்பு ஏற்படுதுன்னு நம்ம யோசிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு சனி தசை நடக்குது. எனக்கு வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் எனக்கு சனி வந்து இருக்காருங்க. 2018 ஆரம்பித்தார். அதில் இருந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழரை சனி ஆரம்பிச்சிருந்தாலும் நிறைய பேர் மகர ராசி இருக்கிறாங்க, ஓரளவு தான் பாதிப்பு. ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா கடுமையான பாதிப்பு கொடுக்குது. அதுக்கப்புறமா தான் கண்டுபிடிச்சேன் இந்த வந்து சனி வந்து அஸ்வினி நட்சத்திரம் கர்ம தோஷம் பெற்ற நட்சத்திரத்தில் இருக்கிறதால தான் இந்த அமைப்புன்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் சரி இதுக்கு என்ன தீர்வுன்னு சொல்லிட்டு சில நம்ம பழைய ஏடுகள்லாம் எடுத்து பார்க்கும்போது தெரியுதுங்க. இதுக்கு என்ன பண்ணணும், எளிமையான ஒரு பரிகாரத்தை சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள். அதை கண்டிப்பாக கடைப்பிடிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இதிலேருந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு வெளியே வந்துடுங்க. சரிங்களா? இது ஒன்றும் செய்ய வேணாம். ஒவ்வொரு மாதத்தில் 4 நாள் தேர்ந்தெடுத்துக்கணும். 4 நாளில் அதாவது ஒவ்வொரு மாதம் தமிழ் மாதம் பிறக்குதுங்களா, அன்றைக்கி முதல் நாள். இப்போ இன்றைக்கி வரப்போகிற மார்கழி மாதம் பிறக்குதுன்னா மார்கழி பிறந்த முதல் நாள் என்ன பண்ணுங்கள், ஏதாச்சும் ரொம்ப ரொம்ப பசியோடு இருக்கிற ஏதாச்சும் ஒருத்தவங்களுக்கோ 2 பேருக்கோ உங்களுக்கு ஏதாச்சும் அவங்களுக்கு ஒரு சாப்பாடு, எந்த சாதமாக, லெமன் சாதமாக இருக்கலாம், புளி சாதம், தயிர் சாதம், இதெல்லாம் சாப்பாடை கூட வாங்கி கூட வந்து தண்ணி, அவங்க வந்து அந்த சாப்பாட்டை வந்து ஆவலாக வாங்கி சாப்பிட்ணும். அதை மாதிரி ஒருத்தவங்களுக்கு உணவு கொடுத்துருங்க. சரிங்களா? முதல் செய்ய வேண்டியது தமிழ் மாதத்தில் முதல் நாள் சாப்பாடு வாங்கி கொடுத்துடணும். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும், அமாவாசை வருது இல்லைங்களா, அமாவாசை அன்னைக்கும் இதேமாரி மேற்கொண்ட முறையில் சாப்பாடு வாங்கி கொடுத்து தண்ணி வாங்கி கொடுத்துருங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா வியாதி பாத யோகம்னு ஒரு நாள் வருங்க. அது பஞ்சாங்கத்தில் பார்த்தா தான் தெரியும். அந்த நாள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி அன்னதானம் சாப்பாடு வந்து யாருன்னா ஒருத்தவங்களுக்கு சாப்பாடும் தண்ணி வாங்கி கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வைத்திருதி நாம யோகம்னு ஒரு யோகம் இருக்குங்க. அன்றைக்கும் இதே அன்னதானத்தை வந்து நீங்கள் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து இந்த மாதத்தில் 4 நாள் ஒவ்வொரு மாதமும் செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து முழுமையாக இந்த கர்ம தோஷம் நிவர்த்தி ஆகிடும். உங்களுக்கு வந்து அந்த அல்லல்லேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க. இது வந்து அனுபவமான விஷயந்தான். இது வந்து 2-3 பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நான் கேட்டதுக்கப்புறமா கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? இந்த பதிவு வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ஏதாச்சும் ஒருத்தவங்களுக்கு கண்டிப்பாக பாதிச்சிருக்கும். அதை கண்டுபிடிச்சி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.